கர்நாடகா மாநிலம் பந்திப்பூர் வன சரணாலயத்தில் காட்டு யானையோடு செல்ஃபி எடுக்க முயன்ற நபர் யானையின் தாக்குதலுக்கு உள்ளானார். யானையிடம் மிதி வாங்கிய அந்த நபர் தற்போது தான் செய்தது தவறு என கூறி மன்னிப்பும் கேட்டிருக்கிறார். மைசூரு டு ஊட்டி நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பந்திப்பூர் ஹெக்னஹல்லா பகுதியில் உள்ள சாலையில் வாகனங்கள் சென்று கொண்டிருந்தது. அப்போது வனப்பகுதியில் இருந்த யானை ஒன்று சாலையின் ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கத்திற்கு செல்வதற்காக சாலையை கடப்பதற்காக நின்று கொண்டிருந்தது. யானையின் நடமாட்டத்தை பார்த்த மக்கள் ஓரமாக வாகனங்களை நிறுத்திவிட்டார்கள். அப்போது கேரளாவை சேர்ந்த நபர் ஒருவர் குடும்பத்தினரோடு காரில் வந்திருக்கிறார். அவர் திடீரென காரிலிருந்து இறங்கி யானையை தனது செல்போனில் படம் பிடித்ததோடு செல்ஃபி எடுக்கவும் யானையின் அருகில் செல்ல முயன்றிருக்கிறார். ஒரு கட்டத்தில் யானை சப்தத்தோடு அந்த நபரை துரத்தி இருக்கிறது. யானையின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் கால் தடுமாறி அந்த நபர் சாலையில் கீழே விழுந்து விட்டார். இதனையடுத்து அந்த யானை அந்த நபரை அப்படியே மிதித்துவிட்டு சென்று விட்டது. இருப்பினும் யானையின் ஆக்ரோஷம் குறைவாக இருந்ததால் அவர் தப்பித்து விட்டார். அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய அவருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை கொடுக்கப்பட்டது. காயமடைந்த அந்த நபர் கேரளாவைச் சேர்ந்த பசுவராஜ் என தெரிய வந்திருக்கிறது. அந்த நபருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதத்தை விதித்திருக்கிறார்கள் வனத்துறையினர். யானையிடம் மிதிவாங்கிய அந்த நபர் தற்போது தான் செய்தது தவறு என கூறி மன்னிப்பு கேட்டு வீடியோ வெளியிட்டிருக்கிறார்.
ಮನೆಯಿಂದ ಕರ್ಕೊಬಂದು ನಮಗೆ ಇದು ದಂಡ ಹಾಕ್ಸಿದ್ದಾರೆ, ಕಾನೂನು ಕ್ರಮ ಕೈಗೊಂಡಿದ್ದಾರೆ. ಈ ರೀತಿ ಯಾವುದೇ ದುಸ್ಸಾಹಸಕ್ಕಾಗಲಿ ಯಾರು ಆಗಲಿ ಯಾರೂ ಈ ಥರ ಮಾಡ್ಲಿಕ್ಕೆ ಹೋಗಬೇಡಿ.
வனப்பகுதிகள் வனப்பகுதியை ஒட்டியுள்ள சாலைகளில் செல்லும்போது வனவிலங்குகளை தொந்தரவு செய்யக்கூடாது என பல முறை அறிவிப்புகள் வெளியிடப்பட்டாலும் கூட அதையும் மீறி செல்ஃபி எடுக்கும் பேர்வழிகள் சிலர், வீடியோ எடுக்கக்கூடியவர்கள் என விலங்குகளை தொந்தரவு செய்வது மட்டுமில்லாமல் அவர்கள் உயிரையே இழக்கக்கூடிய ஒரு நிலையும் உருவாகி விடுகிறது. இந்த சம்பவத்தில் கேரளாவைச் சேர்ந்த பசவராஜ் நூலிழையில் உயிர் தப்பிவிட்டார்.
Subscribe to Oneindia and never miss an update.